ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டுகளில் நான் சின்ன பிள்ளையாக இருந்த போது, அப்படின்னா அந்த காலத்தில் ஒன்றாவது ரெண்டாவது படிச்சுக்கிட்டு இருந்த காலம். அப்போ எங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு கருவி இதுதான். ஏன்னா வீடுகளில் ஒன்றும் இருக்காது, எதுவும் இல்லை வீட்டில். உடைமைகள் என்பதெல்லாம் ரொம்ப குறைச்சல் தான் இருக்கும் அந்த காலத்தில். இன்றைக்கு இருக்கிற மாதிரி உடைமைகள் இருக்காது வீட்டில். உடைமைகள் அப்படின்னா அந்த சாப்பாட்டு அறை இருக்கு பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய தட்டு முட்டு சாமானம் ஏதாவது சாப்பிட்றது என்ன, அதுலேயே கூடிய வட்டினா ரெண்டு வட்டி தான் இருக்கும். வட்டில்னா ரெண்டு வட்டிகள் இருக்கும். ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் மூணாவது ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அவங்க சாப்பிட்டு முடித்த ஒருபாடு அதை கழுவுன தட்டு இருக்கு பாருங்க, அதில் தான் போடுவாங்க. நான்லாம் அப்படி பல நாள் காத்திருக்கேன். அதனாலே சில நாள் முந்திடுவேன், அதனால முந்திடுவேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையிலங்க, நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு பாருங்க, அது ஒரு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையேயான ஒரு பயணம், அவ்வளோதானே. அது சுருக்கமான வாழ்க்கை அது. இந்த பயணத்தில் அதை பகுத்து கூட பார்க்கலாம். அதை ஒரு அநேகமாக விவரம் தெரிய விவரம் தெரிஞ்ச என்ன, மூச்சு விட்டு ஒரு மூணு மாதம் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும். அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளேயே நம்ம மூச்சு தொடங்கிறதுன்னு சொல்கிறான். ஆறாவது மாதத்துக்கு மேலே நான் மூச்சு விட ஆரம்பிச்சிடுறோம். அங்கே மூச்சு விடுறது மட்டும் இல்லையா, சாப்பிட்றது, ஆட்டம் போடுறது, குத்துறது. அதனால தான் அம்மா அடிக்கடி சொல்லி காட்டுறாளே, உன் பகன் உன்னை விட மோசமாக இருப்பான் போல இருக்கப்பா அப்படின்னு சொல்லி காட்டுறான் அப்பா கிட்ட. அதனால நம்ம வேலையை அங்கேயே ஆரம்பிச்சிட்டோம். அங்கே இருந்து தொடங்கி அதுக்கு பாடு இப்போ கரு வாழ்க்கை, கருவாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்புறம் அதுக்கு பிற்பாடு குழந்தையா பிறந்த பிற்பாடு ஒரு குழந்தை வாழ்க்கை ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் என்ன தெரியும் அது? அப்போ நம்ம என்ன செஞ்சோம், என்னவா இருந்தோம்னு ஏதாவது தெரியும், ஞாபகம் இருக்கா? நினச்சி பார்க்குறோம், நினைவு வரலையே. ஒருவேளை அறிஞர்கள் இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் நினைவு இருக்கா நமக்கு தெரியல. யாரும் நினச்சி நினச்சி பார்க்குறேன். எங்கள் அண்ணன் சொல்கிறாரு ஒரு நாள், நீ படுத்து கிடந்தடா தெரியாதனமாக ஒரு என்ன துணியை போட்டு பற்றிருந்தாங்களோ வீட்டில் மிதிச்சுட்டேன்டா உன்னைய அப்படின்னு எங்கள் அண்ணன் அப்படியே பதறி அழுவான். சொல்லும் போதே அழுவான்.
அப்போ அந்த குழந்தை வாழ்க்கை ஒன்று, அது ஒரு அஞ்சு வயசு வரைக்கும். அப்புறம் கிட்ட அஞ்சு, எங்களெல்லாம் ஆறு வயசுல தான் கொண்டு போய் தள்ளி விட்டாங்க பள்ளிக்கூடத்தில். அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போன பாடு பள்ளிக்கூட வாழ்க்கை, அது கல்வி வாழ்க்கைன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ கரு வாழ்க்கை, குழந்தை வாழ்க்கை, கல்வி வாழ்க்கை. இப்போ கல்வியை முடிச்சாச்சு அப்படின்னா வேலைக்கு போகணும். அது அடுத்த கட்டம் அதுதானே, வேலைக்கு போகணும். அப்போ தொழில் வாழ்க்கை நாலாவது. தொழில் வாழ்க்கைக்கு போயிட்டோம்னு தெரிஞ்சிட்டாலும் வீட்டுக்கு ஈ மொக்க ஆரம்பிச்சிடும். ஆள் வந்துடும், என்னங்க பைய, அப்புறம் ஏதாவது பார்க்க வேண்டியதானே, நான் பொங்கல் ஆள் இருக்குது அப்படின்னு ஆள் வந்துடும். சரி, திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை முடிஞ்ச பிற்பாடு என்ன ஆயிடுது? தந்தையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, ஆறாவது வாழ்க்கை. அப்புறம் கடைசியாக தந்தையாக இருந்து வாழ்ந்து வச்சு நடந்து போனப்பாடு தகப்பன், இது தாத்தனா இருக்கிற வாழ்க்கை. அப்போ ஏழு வாழ்க்கை, ஏழு வாழ்க்கை, ஏழு கூறா. அதாவது எங்கள் ஊர் மதுரை பகுதியில் சொல்கிறதா இருந்தால் அது என்ன, அது மண்டகப்படினுவான். அழகரை வந்து இறக்கும்போது ஒவ்வொரு மண்டகப்படியாக இறங்கி வருவார். அது மாதிரி இந்த மண்டகப்படி ஏழு மண்டகப்படி இருக்கு. இந்த ஏழு மண்டகப்படியில் நம்முடைய வாழ்க்கை சொல்றது, நம்முடைய வாழ்க்கை அது யார் கையில்? நம்ம கையிலையா, இன்னொருவர் கையிலையா, பிறர் கையில? ஆனா அப்போ நமக்கு சொல்லும் போதே இப்படி பார்த்துட்டு கிறுக்குத்தனமாக இருக்கு. நம்ம வாழ்க்கைன்ற நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தானே இருக்கும், அது அதுக்கு இன்னொருத்தர் கையில் இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தோணுது இல்லையா? ஏன்னா அறிஞர்கள் எப்படி முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது நமக்கு. இந்த தலைப்பை கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோமே, நாம ஏன் கற்பனை பண்ணுவானே, அதனால் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக கூடியிருக்கிறோம். அதுதான் அறிவு பயணிப்பது. நாம் என்ன செய்யறோம், பிறந்ததுலேருந்து பிறந்தோம், அம்மா அப்பா நமக்கு ஏதோ ஒன்று சொன்னாங்க, அவ்வளோதான். அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போய் வாத்தியார் சொன்னதை கேட்டோம், கேட்காம இருந்தோம். கிடகார பெரியவர் அடிச்சுக்கிட்டே சொல்கிறார் இந்த ஆள் அப்படின்னு இருப்போம். அது கேட்டோம் கொஞ்சம். அப்புறம் அதுக்கு பிற்பாடு வாழ்க்கையில் நாம் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றது ஒன்று. கற்றுக்கிட்டது மட்டும் இல்லை, கற்றபடி நிற்கணும் இல்லை. இப்போ நமக்கு இருக்கிற தகராறு எங்கே இருக்குது அப்படின்னா, முதல்ல கற்காத மனிதர்கள் மிகுதி, ரெண்டாவது கற்றவர்கள் கற்றபடியே நிற்கணும் இல்லை, அது ரொம்ப தகராறு. சரி நிற்கலாம் நிற்கலாம் நினைச்சோம்னா வீட்டை ஒத்துக்கிடுவாளா சம்சாரம்? கிறுக்கு மனுஷா, கூறு கட்ட மனுஷனை கட்டி வச்சுட்டாங்க எனக்கு, என்னையா வாழ்க்கை நடத்துகிற நீ அப்படின்னு அவ இக்கி இக்கட்டு பண்ணுவான். அவ முரண்டு பண்ணாலும் பிள்ளைகள் முரண்டு அவனு ஆரம்பிச்சிடும். இது இதுக்கிடையில் நாம் நாம் எப்படி வாழ்கிறோம் அப்படின்றது ஒரு தனி வாழ்க்கை முறை வரலாறு. இதில் இந்த வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா? இப்போ உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னது என்னத்தை பெரிய தலைப்புன்னு ஒரு போட்டிருக்காங்க. சரி, மழை பெஞ்சிருச்சு, வெளியே இப்போ உடனே போக முடியாது. சரி என்னத்தையாவது சொல்லட்டும் கேட்போம் அப்படின்னு அப்படி இருக்கையிலோ அல்லது இல்லைப்படியே கேட்போம், விவரம் என்னதான் இருக்குது நான் கேட்கணும். ஏன்னா எதுவானாலும் சரி கேள்வி ஞானம்ன்றது ஒன்று நம்ம பாட்டன் பூட்டன் சொல்லிட்டான். எதையாவது கேள்றா, நீ கற்றலனாயினும் கேட்கின்றா, படிக்கலையா பரவாயில்ல, சரி ஒரு வாழ்க்கையை இழந்துட்ட அது தப்பு தான், ஆனாலும் பரவாயில்ல கேட்கவாது செய்ய கேட்டுக்க. நான் இதுக்கு பிற்பாடு நிற்கன்ட்டான் மூணாவது. அதனால் நீங்கள் இங்கே கேட்கறது மட்டுமல்ல, உங்களுடைய அறிவை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம ஊரார் அறிவை பயன்படுத்துறதை விட நம்ம அறிவை பயன்படுத்தணும். அதற்காக உங்களிடத்தில் வேண்டுதல் செய்து கொண்டு இப்போ ஆ நேரத்துக்கு நெருக்கிட்டேன். அதனால் இனி நாம் முன்னே நீட்டிக்கிறதை விட இவங்களை மோத விடலாம். நம்முடைய வாழ்க்கை யார் கையில் அப்படின்றதுல நான்கு பேர் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பேராசிரியர் அன்புநாதன், அவர் அவர் ஒரு மருத்துவர். கையை பிடிச்சி பார்த்தோன்னு கதையை சொல்லிவிடுவார். அவர் என்னுடைய மாணாக்கர் தான். ஆனால் நான் பெருமைப்படுகிற மாணாக்கர், நான் பெருமைப்படுகிற மாணாக்கர். ஏன்னா நம்மக்கிட்ட கற்றுக்கிட்ட பிள்ளை இவ்வளவு அறிவாளியாக இருக்கே, நம்மளை மிஞ்சி இருக்குதே அப்படின்னு. ஏன்னா அப்படி ரொம்ப, அதாவது எனக்கு எப்போது சிரமமாக இருந்தால் நான் இந்த இப்படி இருக்கிறேன்றதுக்கு காரணம் அவர் தான். நான் இப்படி இருக்கேன் அப்படின்றதுக்கு அவர் தான் காரணம். அதனால் ரொம்ப தெளிவான ஆள். மருத்துவத்தில் எவ்வளோ தெளிவாக இருக்காரோ அதுபோல் இந்த செய்தி சொல்லுவதிலும் தெளிவாக இருப்பார், நம்பலாம். அவர் ஒரு புறம். அந்த பக்கத்தில் தம்பி ராஜ்குமார், அவர் எங்கள் எங்கள் பண்ணையில் வளர்ற அது ஒரு அதை பறவைன்னு சொல்லலாம், இல்லை அது என்ன வேணாலும் சொல்லுங்க, பயிர்னு சொல்லுங்க, அது ஒரு உயிர். எங்கள் பண்ணையில் வளையிற உயிர் அது. அவர் ஒரு நல்ல பேச்சாளர், ரொம்ப அருமையாக செய்திகளை சொல்லுவார். என் பக்கம் ராஜபாளையத்தில் தான் இருக்கார். ஆனால் அவர் அவர் பிறந்து வளர்ந்தது நாகர்கோயில். ஆனால் இங்கே தொழில் பார்க்குறதெல்லாம் ராஜபாளையத்து பக்கத்தில் இருக்கார். நல்லா செய்தி சொல்லுவார். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தாங்க, அடுத்தவங்க கையில் இல்லைங்க. ரெண்டு பேர். இந்த பக்கத்தில் நம்ம ரேவதி அம்மா, இவங்க மதுரையில் நம்முடைய அது செந்தமிழ் கல்லூரியில் பணியில் இருக்காங்க. அவர் ஒரு துணை முதல்வர். அவங்க அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க பிறர் கையிலே இருக்கு, சும்மா அப்படி நம்ம புரட்டிடக்கூடாது, அடுத்த கையிலையும் இருக்குதுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எங்கெங்க அடி வாங்கினாங்களோ, அனுபவம் தானேங்க, அனுபவம் தானேங்க மனுஷனுக்கு. அதனால அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிறர் கையில் தான் இருக்கு அப்படின்னு அவங்க. அந்த பக்கத்தில் நம்ம ராஜா அவரும் தெளிவாக சொல்கிறாரு, கல்யாணம் கட்டாததுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கையில் தான் இருக்கிற நினச்சிக்கிட்டு இருந்தான். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கு, யாரா போடா அப்படின்னா. கல்யாணம் ஆச்சு, அந்த அம்மா ஒரு பார்வை தானே பார்க்குது, ஒரே பார்வை, செத்து சுண்ணாம்பாகி உட்காந்துருக்குறோம். ஒரு பார்வை, வேறு வழி கிடையாது. அப்புறம் போய் கெஞ்சி ரெண்டு நாள் போச்சு, மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கு. நம்ம மனசு நம்ம கையில் தானே இருக்கு. ஆனால் அவளுடைய ஒரு பார்வையில் இப்போ